நாம் தமிழர் வெர்சஸ் Trichy SP Varun Kumar ரெண்டு பேத்துக்கு இடையில மிகப்பெரிய ஒரு வார்த்தை போரில் போயிட்டு இருந்தது, போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ அந்த பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்திருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு அறிக்கையை வெளிவிடுற அளவுக்கு அந்த பிரச்சனை பெரிதாக இருக்கு. இந்த அறிக்கை அப்படின்றது Trichy SP Varun Kumar அவர்கள் வெளியிட்டிருக்காரு. ஸோ அந்த அறிக்கையில் என்ன அவர் குறிப்பிட்டிருக்காரு, ஸோ என்ன பிரச்சனை, ஸோ நாம் தமிழர் பக்கம் என்ன பிரச்சனை, இவர் பக்கம் என்ன பிரச்சனை, என்னதான் நடக்கு அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை அப்படின்றது இப்போ 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ அதில் டீட்டெயில்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 பக்கத்துக்கு அவருடைய அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதில் சாராம்சம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஸோ இது மாதிரி 2010 நான் யூபிஎஸ்சி எழுதினேன். நான் பேசிக்காக வந்து ஒரு ராமநாத குடும்பத்திலிருந்து ஒரு சராசரியான ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர். என்னுடைய ஒரு தாத்தா வந்து தபால்காரர், இன்னொரு தாத்தா பார்த்தீங்க அப்படின்னா விவசாய நெல்கள்லாம் விதைகளை விற்கக்கூடிய ஒரு விவசாயி. இப்பேற்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து, ஒரு சராசரியான ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவன். நான் வந்து ஒரு டாக்டராக, பல் மருத்துவராக இருந்தாலும் கூட 2010 போலீஸ் மீது இருந்த ஈர்ப்பால் யூபிஎஸ்சி எழுதுறேன். யூபிஎஸ்சி எழுதி இந்தியாவிலேயே வந்து 3வது இடத்துல பாஸ் பண்ணுறேன். அதாவது 3rd ரேங்கில் நான் பாஸ் பண்ணியிருக்கேன். அப்படி பாஸ் பண்ணி ஐபிஎஸ்ஸை நான் தேர்ந்தெடுத்தேன். உதவி கண்காணிப்பாளராக வந்து என்னுடைய கேரியரை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இது நாள் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய 13 வருஷ சர்வீஸில் என்னுடைய மேல் அதிகாரிங்கிட்ட அவுட்ஸ்டாண்டிங் ரேங்கில் தான் வந்து நான் பேர் வாங்கியிருக்கேன். அந்த அளவுக்கு வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிரச்சனையை குறிப்பிட்டிருக்காரு. 2021 ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்த ஒரு யூடியூபர் திருவள்ளூர், செங்கற்பட்டு இந்த மாவட்டத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு அடையும் விதமாக ஒரு சர்ச்சையான ஒரு வீடியோவை வெளியிடுறாரு அப்படின்னு சொல்லி சாட்டை துரைமுருகனையோ சாட்டையவோ குறிப்பிடாம சொல்லியிருக்காரு. ஸோ சட்ட ஒழுங்கை கருத்தில் கொண்டு அந்த வழக்கினுடைய வீரியத்தன்மையை வந்து ஆராய்ந்து அவரை கைது பண்ணி குண்டர் சட்டத்தில் அடைச்சோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி வந்து சாட்டையவோ சாட்டை துரைமுருகனையோ வந்து இது மாதிரி கைது பண்ணோம் அப்படின்னு வெளிப்படையாக எதுவுமே சொல்ல, நாம் தமிழர் கட்சி அப்படின்ற கட்சியை பயன்படுத்தலை, ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு ஒழிய நாம் தமிழருடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman அப்படின்னு எந்த ஒரு இடத்துலையும் குறிப்பிடலை. சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவதற்காக செயல்படும் பொழுது சில பிரச்சனைகளும் சில பகைகளையும் சம்பாதிக்க வேண்டி இருக்கும் அப்படின்றது எங்களுக்கும் தெரியும். ஸோ அதன் பேரில் வந்து பொது வாழ்க்கையில் இருக்கும்போது ஆபாசங்களும் அவதூறுகளும் நம்மை நோக்கி வரும் அப்படின்றதும் எங்களுக்கு தெரியும். அது ஒரு பொருட்டு இல்லை. ஸோ அப்படின்றத சொல்லிட்டு கடைசியாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. என்னதான் இருந்தாலும் நாங்களும் ஒரு சாதாரண மனிதர்கள் தானே, ஒரு சாதாரண ஒரு தந்தையாகவும் ஒரு தாயாகவும் எங்களுடைய குழந்தைகள்கிட்ட நாங்கள் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஸோ இந்த பிரச்சனைகள் எப்படி நாங்கள் பார்க்கறது அப்படிங்கும் போது நாங்களும் ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம் இந்த இணைய தாக்குதல்களால், இணைய கூலிகளால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 53 எக்ஸ் ஹேண்டிலை வந்து யார் யாரெல்லாம் வந்து கொஞ்சம் ஆபாசமாகவும் அசிங்கமாகவும் ரிப்ளை பண்ணாங்களோ திட்டினாங்களோ ஸோ அந்த ஹேண்டில்ஸ் எல்லாத்தையுமே வந்து இவர் நோட்டீஸ் பண்ணியிருக்காரு, அந்த அறிக்கையில் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ அதை வந்து யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஐடியெல்லாம் யூஸ் பண்ணுறவங்க யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் முதற்கொண்டு மாநில பொறுப்பில் இருக்கவங்க முதற்கொண்டு அவங்களுடைய தூண்டுதலின் பேரில் வேலை செய்யக்கூடிய திட்டக்கூடிய ஒரு இணைய கூலிகள் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அதுவும் போக வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தெரிந்த நபர்கள்ட்ட வந்து அமௌண்ட் கொடுத்து அவங்கள அங்கிருந்து வந்து இணைய கூலிகளாக இந்த ஒரு குறிப்பிட்ட கட்சி பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றது அவருடைய குற்றச்சாட்டு. இதில் அவர் குறிப்பிடுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய மனைவி புதுக்கோட்டையினுடைய எஸ்பியா இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்திதா பாண்டே அப்படின்றவங்க அவங்களுடைய மனைவி புதுக்கோட்டையில் எஸ்பியா இருக்காங்க. ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு இந்த ஒரு நிலைமை, இப்பேற்பட்ட ஒரு தாக்குதல் அப்படின்னா சாதாரண பெண்களுக்கு என்ன நிலைமை அப்படின்னு சொல்லி திருச்சியோடைய எஸ்பி கேட்டிருக்காரு. ஸோ அதனால வந்து இந்த எக்ஸ் தளத்திலிருந்து நாங்கள் தற்காலிகமாக நிறுத்துகிறோம், உரையாடலை வந்து நாங்கள் நிறுத்திக்கிறோம், இதை நாங்கள் யூஸ் பண்ண போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தற்காலிகமாக எக்ஸ் தளத்திலிருந்து நாங்கள் விலகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே முடிவு எடுத்திருக்காங்களாம். ஸோ இந்த ஒரு முடிவு அப்படின்றது பயத்தினால் எடுக்கப்பட்டது அல்ல. ஸோ மிக விரைவில் வந்து கட்சியினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman இன் மீது மான நஷ்ட வழக்கீடுலாம் தொடர போகிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய செக்ஷன்ஸ் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த சட்டத்தின் அடிப்படையில் வந்து நாங்கள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம். இதை ஆபாசமாக திட்டின, ஆபாசமாக பதிவு செய்த, மன்னிப்பு கேட்காத நாம் தமிழர் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியை இந்த ஒரு கூட்டத்தை சட்டத்தின் முன்னாடி கண்டிப்பாக நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு எஸ்பி அவரே வந்து இந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காரு. அதாவது அவருடைய குடும்பத்தாருக்கு வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து அவங்களுடைய போட்டோவை மாஃபிங் பண்ணியிருக்காங்க. இத்தனைக்கும் போக ரெண்டு பேருமே எஸ்பி. அதை தாண்டி வந்து குழந்தைகளுக்கு வந்து கொலை மிரட்டல் விடுத்ததாக அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஒரு எஸ்பிக்கே வந்து என்ன நிலைமை அப்படின்னு பாருங்க. ஸோ அதை தாண்டி வந்து திருச்சி எஸ்பியை பற்றி, வருண்குமாரை பற்றி ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், தமிழ் தேசியம் பேசக்கூடிய Seeman அப்படின்ற ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியக்கூடிய ஒரு நபர், அவர் ஒரு பொது மேடையில் எந்த அளவுக்கு ஒரு அநாகரீகமாக பேசினாரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அரசியல்வாதிக்கோ போலீஸ்காரங்களுக்கோ ஆகாது, அப்பப்போ பிரச்சனை வருது அப்படின்றது இயல்பான ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை இந்த அளவுக்கு கேவலமாக தமிழகத்தில் திமுக உட்பட எந்த ஒரு கட்சியுமே வந்து ஹேண்டில் பண்ணலை அப்படின்றதாங்க உண்மை. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப இழிவா மலிவா வந்து இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தொம்பிகளும் சரி, சாட்டை துரைமுருகனும் சரி, சாட்டை துரைமுருகனுடைய பேச்சுகள் அப்படின்றது அந்த அளவுக்கு புனிதமாக இருக்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதே போல தான் வந்து தலைமையில் இருக்கக்கூடிய Seeman அவர்களும், Seeman அவர்களுடைய இந்த மாதிரியான செயல்போக்கு அப்படின்றது போக்கு எங்கே கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்றது தெரியல.
அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கேவலமாக இணையத்தில் இணைய கூலிகளை வச்சு செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. ஒரு பக்கம் வந்து திமுகவினுடைய கூலி தான் வந்து நாம் தமிழர் Seeman அப்படின்றது தெரிந்தாலும் கூட, ஸோ திமுக வந்து நாம் தமிழர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா அப்படின்றது தான் இப்போ ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இத்தோட முடிச்சுட்டு போடுறது கிளம்புறது நான் சதீஷ். பா.